ஸோ நம்மளுடைய ஹாப்பி கப்புள்ஸ் பவுடருடைய 10 பெனிஃபிட் சொல்கிறோம். ஒன்று வந்து உங்களுடைய நரம்பை வந்து பலப்படுத்தும். ரெண்டாவது வந்து உங்களுடைய பிளட் ஃப்ளோ சீராக்கும்.
கை கால் நீட்டில் கம்மியாயிடுச்சுங்க சார். நிற்க முடியாது, ஒரு வேலை செய்ய முடியாது, டயர்டாக இருக்கான். அது உடம்பு எல்லாம் ஃப்ரீயாயிடுச்சு, பழைய உடம்பே வந்துருச்சு.
பழைய உடம்பு வந்துருச்சு. சரிங்க சார்.
மூணாவது வந்து உங்களுடைய ஆண்மை குறைவு, அதாவது விரைப்புத்தன்மையாக இருக்கட்டும், விந்து முந்துதல் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் சரி பண்ணும்.
எனக்கு என் ஒய்ஃபை கேட்டா மாத்திரை போட்டிங்களான்னு. இருக்க முடியாத எப்படி இவ்வளோ தூரம் இருந்தியான்னு.
இப்போதான் அந்த அந்த ஒரு எரெக்ஷன் எல்லாம் தெரியுது நல்லா.
ஓகே,
எலெக்ஷன்லாம் பெர்ஃபெக்டா இருக்கு சார்.
நல்லா டைட்டா இருக்கு, பெர்ஃபெக்ட்டா இருக்கு.
இப்போ கொஞ்சம் எலெக்ஷன்லாம் நல்லா சார். சார் அது எலெக்ஷன்ல எந்த ப்ராப்ளம் கிடையாது.
நல்லா வந்துருச்சு எலெக்ஷன்ஸ்.
எலெக்ஷன்லாம் நல்லா இருக்கு சார்.
சூப்பர், thanks பா.
மருந்து மாட்டேன் விந்து மண்டையில எல்லாம் வந்து அது சீக்கிரம் லீக்கேஜ் ஆக மாட்டேங்குது சார்.
ஓகே,
என்னால எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உண்மையிலேயே நான் சொல்றேன், மனசார பேசுறேன்.
ரொம்ப thanks, ரொம்ப thanks.
அவ்வளோ திருப்தியா இருக்கு சார். வேற லெவல் சார், சொல்ல வார்த்தையே கிடையாது. இது உண்மையிலேயே சொல்றேன். நான் நோ நினைச்சேன்.
ஓகே ஓகே,
இது போன வந்த பக்கம் தெரிஞ்சிச்சு எனக்கு இதுதான் பரவாயில்ல. ஓகே சார், வீரியம் எல்லாம் வந்து இங்க எப்போ முதல்ல சாப்பிட ஆரம்பிச்சனோ அது வந்து வீரியம் பத்தி குறையே கிடையாது சார்.
ஓகே,
அவ்வளோ அழகா இருக்குது சார். அது ஆட்டோமேட்டிக்கா வீரியம்ல இருக்குது.
ஓகே,
அதிக நேரம் நல்ல டீப் ஸ்லீப் வரக்கூடிய ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை தரும். ஸ்ட்ரெஸ் ரொம்ப கம்மி பண்ணும். இதுக்கு எத்தனையோ எக்ஸாம்பிள்ஸ், எத்தனையோ ஃபீட்பேக்ஸ் வந்து எங்களுக்கு வந்திருக்கு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் வந்து சால்வ் பண்ணுது. யாருக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹீட்னால அதிகமாக கான்ஸ்டிபேஷன் சார் எனக்கு வயிறு இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சால்வ் பண்ணும்.
தூக்கம் நல்லா இருக்கு, ஃப்ரீ மோஷன்லாம் இருக்கு, அதெல்லாம் ரிலாக்ஸ் தெரியுது, எனக்கு தெரியுது, அந்த ரிலாக்ஸேஷன் தெரியுது.
ஓகே,
ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி இல்லை உடம்புல வந்து அந்த மாதிரி இருக்குது.
ஒரு 3-4 மாசமே எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் மாதிரியே இருந்தது. சாப்பிட்டாலேருந்து நல்லா மைண்டு ரிலாக்ஸாக இருக்குது சார்.
மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கா?
எந்த மைண்டும் ஃப்ரீயா இருக்கு, அவசரப்படாம இருக்கு, எந்த வேலையும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு.
சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு. சார் எனக்கு வந்து கொஞ்ச நேரம் வேலை பார்த்தா, 2 மணி நேரம் வேலை பார்த்தாவே திருப்பி ரொம்ப நேரம் உட்காந்துக்கணும்னு தோணுது, இல்லை படுத்திருக்கணும்னு தோணுது அப்படி சொல்லுவாங்க. அந்த உடல் சோர்வை வந்து குறைக்கும். உடல் வலி, உங்களுக்கு உடல் வலி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா for example construction workers tailoring பண்ணிட்டே இருப்பாங்க, கை கால் காலை மெயினாக யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, ரொம்ப உடல் வலி இருக்கும், மூட்டு வலி இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் ஹாப்பி கப்புள்ஸ் பவுடர் எடுத்துக்கலாம்.
இந்த உடம்பு வலி எல்லாம் கம்மியாயிருச்சு.
தெம்பா தான் சார் இருக்கு. முதல் நாளா கொஞ்சம் கை கால் வந்து இப்ப எதுவுமே தெம்பா தான் சார் இருக்கு.
முன்ன வந்து அந்த இதெல்லாம் இல்லை, நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டேன், இரும்பு பாடி மாதிரி ஆயிட்டேன். பாடி வந்து எனக்கு சாப்பிட்ட ஒரு 5-6 நாள் எனக்கு வந்து அந்த அந்த அதிர்றது, கை அதிர்றது, கால் அதிர்றது, அந்த இடுப்பு வலி எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு சார்.
சூப்பர்.
டோட்டலாகவே மொத்தமே ஸ்டாப் ஆயிடுச்சு.
Super super.
அதனால நல்லா இருக்குது சார்.
அண்ட் முக்கியமான பெனிஃபிட், எல்லாத்த விட முக்கியமான பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன், ஸ்பெர்ம் கவுண்ட் எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணுது. இதுக்கு வந்து எங்களுக்கு ப்ரூவன் ரிசல்ட்ஸே இருக்குது. குழந்தையின்மை நிறைய பேர் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து விந்தணு உற்பத்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த விந்தணு உற்பத்தியை அதிகப்படுத்தி கொடுக்குது.
எதிர்பார்த்தோம் மேடம் கன்சீவ் ஆயிட்டாங்க.
அப்படியா? எவ்வளோ நாள் அவங்களுக்கு இல்லாமல் இருந்தது?
அவங்களுக்கு 7 வருஷம் ஆச்சு சார்.
அவங்க கன்சீவாக இருக்காங்க.
Super super sir.
கவுண்டிங்லாம் இன்க்ரீஸ் ஆகுது சார்.
நல்லா. அப்படியா?